விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தோம், பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு மேலே விதை ஊன்றதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதற்கான காரணங்களும் நம்ம இதில் சொல்கிறோம். அண்டு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் விவசாயத்துறையிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தேதி அதாவது பிப்ரவரி பத்தோ இல்லை இதற்கு மேலே நீங்கள் கொடுக்கக்கூடிய விதைகள் எல்லாத்துக்குமே விவசாயிகள்ட்ட ஒரு ஒப்புதல் வாங்கணும் அப்படின்னு இருக்காங்க. இல்லைன்னா விவசாயிகள் ஒப்புதல் கொடுத்து விதையை வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன விஷயத்துக்காக அந்த ஒப்புதல் வாங்க சொல்கிறாங்க, என்ன நடக்குது, எதனால் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா உரக்கடைக்காரங்க கூட இதை ஷேர் தெரியாத இருக்கலாம், பட் இப்போ இதுமாரி ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. ஓகேவா, நிறையா வீடியோக்களை போகலாம். அந்த என்ன லெட்டர் பேடாக கேட்குறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் லிங்க் பண்ணுறேன். என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இமேஜாக போடுறேன். என்னென்னா, நம்ம ஒரு லெட்ரு கொடுக்கணும். விவசாயியாகிய நாம் எந்த விதை வாங்கினாலும், இந்த விதை நிலை எந்த விதை வாங்கினாலும் இந்த லெட்டரை நம்ம கொடுக்கணும் இந்த மாதத்துல பிப்ரவரியிலிருந்து. ஓகேங்களா? மேலே வந்து பில் நம்பர், என்ன பில் நம்பர் அப்படிங்கிறதும், எந்த தேதியில் விதை நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறது, இப்போ அதாவது இப்போ நம்ம யாருக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? யாருக்கிட்டேருந்து வாங்குகிறோம் அப்படிங்கிறது. ஓகேவா? என் பேரை போட்டு சதீஷ்குமார் பி, வீரகனூர், தலைவாசல், சேலம், பின்கோடு. ஓகேங்களா? விவசாயி ஃபார்மரோட டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல எழுதணும். ஓகேங்களா? ஐயா வணக்கம், நான் தங்களிடம் கீழ்கண்ட மக்காசோள ரகம் கேப் விட்டுருப்போம். ஓகேங்களா? அங்கே வந்து எம்ஆர்எம் நாற்பது அறுபதாக இருக்கட்டும், டாட்டா தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சாக இருக்கட்டும், இல்லை என்கே அறுபது அறுபத்தெட்டு ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், எழுபத்தி மூணு அறுபத்தெட்டு, என்ன ரகம் அப்படிங்கிறத போட்டுடணும். கூடவே லாட் நம்பர், ஒவ்வொரு மக்காசோள விதை பாக்கெட்டுக்கும் ஒவ்வொரு ஒரு சில லாட் நம்பர்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அந்த லாட் நம்பர் ஒரே ஒரு நிமிஷம். ஸோ லாட் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் mahyco அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பேக்கெட்டை பேக் சைடில் திரும்பி பார்த்தீங்கன்னாவே தெரியும் லாட் நம்பர். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா double zero double zero zero nine six nine double five அப்படிங்கிறது லாட் நம்பர். ஓகேங்களா? அந்த லாட் நம்பரை கூட போட்டுடணும். அதற்கப்புறமேட்டுக்கு எக்ஸ்பிரி டேட் அப்படிங்கிறது கீழேயே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஓகேங்களா? இது எவ்வளோ நாள் வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு வேலிட் அப் டூன்னு இருக்கும். ஓகேங்களா? அது mahyco வேலிட் அப் டு இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிஸ்க்கும் ஒவ்வொரு வேலிடிட்டி டைம் இருக்கும். ஓகேங்களா? எக்ஸ்பிரி டேட் எல்லாம் இருக்கும். அந்த எக்ஸ்பிரி டேட் எல்லாமே அந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணிடணும். ஓகேங்களா? மென்ஷன் பண்ணி இந்த விதையை நான் வந்து வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்னாலஜ்மெண்ட்டாக கடைக்காரங்களுக்கு கொடுத்துடணும். ஓகேங்களா? அதற்கப்புறம் இந்த ரகம் அதிக வெப்பநிலையின் காரணமாக மணி பிடிக்கும் திறன் குறைவு மற்றும் சோளத்தின் மேல் பகுதி உள்ள ஆண் பூங்கொத்து காய்தல், solam கருது ஃபுல்லாக வராத இருக்கிறது, மணி பிடிக்காத இருக்கிறது, இது மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் உரக்கடைக்காரங்கள்ட்டையோ கம்பெனிக்காரங்கள்ட்டையோ எந்த ஒரு நஷ்ட ஈடோ எதுவுமே கேட்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. இதுதான் அந்த விஷயம். ஓகேங்களா?
நாம் ஆரம்பத்துலேயோ இல்லை இதற்கு முன்னாடியோ போடுற எல்லா வீடியோக்களையுமே சொல்லியிருப்போம், பிப்ரவரி மந்த்து பத்தாம் தேதிக்கு மேலே solam ஊனாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். அதற்கான காரணங்கள் இவங்க கிளியராக கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வெப்பநிலை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நிறைய விவசாயிகளுக்கு தெரியும். ஓகேவா? அப்படி இருக்கிறப்ப முன்கூட்டியே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு ஸ்டெப்பை கொண்டு வந்துட்டாங்க. அதிகப்படியான வெப்பம் இருக்கும். நான் கூட என் solam இந்த சீசனில் ஊனலாமா, இப்போ ஊனலாமா, அப்புறம் ஊனலாமா, பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ளே ஊன்றவங்க ஊனுங்கன்னு சொல்லியிருப்பேன். காரணம் என்னன்னா, இந்த பிப்ரவரி முப்பதுனா அதுக்கப்புறம் மணி எப்போ வரும்? கரெக்டாக அறுபது நாளில் வருமையா? அப்படிங்கிறப்ப முப்பது பத்துனா இந்த இந்த மாதத்தில் ஒரு இருபது ப்ளஸ் அந்தாண்டு ஒரு அறுபது, எண்பது நாட்கள். அப்போ வந்து மார்ச் ஏப்ரல், ஏப்ரல்லே வந்து வெயில் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போயே ஹீட் கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு. ஏப்ரல் மேல வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வெயில் தாக்கம் இருக்கும். அப்போ இன்றைக்கி ஊன்னா கூட இன்றைக்கி பத்தாம் தேதினு வச்சுக்கிட்டா கூட இந்த மாதத்தில் ஒரு பதினெட்டு நாள், அடுத்த மாதத்தில் ஒரு முப்பது நாள், நாற்பத்தெட்டு நாள், அதுக்கு அடுத்த மாதம் முப்பது, எண்பது நாள். அதாவது இந்த பூ பூத்து மணி பிடிக்கக்கூடிய டைம் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி வெயிலில் வந்து மாட்ட போகுது. அப்படி ஹெவி வெயிலில் மாட்டும் போது பூ பிடிக்காது, இது மாதிரி பிரச்சனைகள் வரும். இதற்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காத நண்பர்கள் அதை பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன அப்படிங்கிறது. அதில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன் எந்தெந்த காரணத்தினால பூ பிடிக்காத போகுது, எந்த நாட்களில் வந்து பூ பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறத கிளியராக சொல்லியிருப்பேன். R one, R two, R three, R four, R five, R six, R seven அப்படின்னு சொல்லி அந்த பூ பிடிக்கிற டைம் என்ன அப்படிங்கிறதையும், அந்த பூ வந்து பாலினேஷன் நடைபெறக்கூடிய டைம் என்ன அப்படிங்கிறது, இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் இது மாற்றுறதுனால தண்ணி இல்லாத போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? அந்த வெயில் அதிகமாக வரதுனால மேலே இருக்கக்கூடிய ஆண் பூங்கொத்து கருகி போகிறதோ, இல்லை டோட்டலாக வெள்ளையாகி கீழே விழுவுறதோ, சாஞ்சி போகிறதோ, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. இதனால் மகசூல் இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. மகசூல் இழப்பு மட்டும் இல்லாமல் சைடில் ரெண்டு பூட்டை வர்றது, மூணு பூட்டை வர்றது, நாலு பூட்டை வர்றது, இது மாதிரியான இன்சிடென்ட்ஸ்லாம் நடந்துச்சு. எப்போனா போன வருஷம். இதன் காரணமாக வந்து இப்போ தலைவாசல், பெரம்பலூர், வீரகனூர் இந்த ஏரியாக்கள், ஆத்தூர் இந்த ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கம்ப்ளைண்ட்டை வந்து அங்கே இருக்கக்கூடிய அக்ரி ஆஃபீஸ்க்கு போயிருக்கு. இந்த கம்பெனிக்காரங்க இந்த விதை கொடுத்தாங்க, நாங்கள் இதை ஊனணும், இது இதுமாரி ஏமாத்திடுச்சு, நஷ்ட ஈடு வேணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த லெட்டரை கையெழுத்து வாங்கிட்டு கொடுங்க இதுக்கு மேலே கொடுக்குற விதைக்கு, அப்போ தான் நம்ம வந்து கிளியராக இருக்க முடியும். ஏன்னா இதுக்கு வந்து கம்பெனி தரப்பில் இருந்து நீங்கள் வந்து இந்த விதையை இந்த டேட்டுக்கு அப்புறம் ஊனுங்கன்னு சொல்ல கிடையாது. குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதம் பிப்ரவரி பத்து பாஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் இருக்கக்கூடிய எல்லா விதையுமே ரிட்டன் எடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ ரிட்டன் நாங்கள், அதாவது நாங்கள் எடுக்கிறதுனா எடுத்துக்கிறோம், பட் விவசாயிகள் கேட்டு வரப்போ இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு லெட்டர் ஃபார்மேட்டை கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் விதையை விற்கிறோம், பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த லெட்டரில் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? நீங்கள் லெட்டரில் கையெழுத்து போட்டு இது மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் வந்து நஷ்ட ஈடோ நடவடிக்கை எடுக்க கடை உரக்கடை மேலேயோ இல்லை உர இந்த விதை நிறுவனம் மேலேயோ எந்த ஒரு நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க சொல்ல மாட்டோம், முழு பொறுப்பு எங்களுது தான் அப்படின்னு சொல்லி லெட்டர் போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
விவசாயிகளுக்கும் அதே தான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கெல்லாம் வந்து நம்ம லீகலாக எதுவுமே பண்ண முடியாது. உங்கள் காட்டில் இப்படி இருக்குது அப்படிங்கிறப்ப அடுத்தவங்க காட்டில் அது நல்லா இருக்கும் அப்படின்னா இதை எதுவுமே பண்ணிக்க முடியாது. நீங்கள் ஒரு விதை மேலே கம்ப்ளைண்ட் வைக்கிறீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் அந்த விதை மேலே அந்த கம்ப்ளைண்ட்டுங்கிறது இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம சொல்ல முடியாது. இந்த சீசனுக்கு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது எல்லா ஃபீல்டுலேயுமே வரும். ஏன்னா அதிகபட்சமான வெப்பநிலை பதிவாகும்னு சொல்லிக்கிறதுனால எல்லா இடங்களையும் அந்த பிரச்சனை வரும். அதனால் முன்னெச்சரிக்கையாக அதை நடத்தியிருக்காங்க. நான் விவசாயிகளுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இது மட்டும்தான். அதிகபட்சம் போகணுன்னா பிப்ரவரி பதினஞ்சு, அதுக்கு மேலே தயவு செஞ்சு ஊனாதீங்க. ஏன்னா இப்போ இந்த பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே ஊன ஆரம்பிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பயங்கர லாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பயங்கரமான நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆண் பூங்கொத்தாக இருக்கட்டும், பெண் பூங்கொத்து கீழே இருக்கிறதாக இருக்கட்டும், மேலே இருக்கிற ஆண் பூங்கொத்து காஞ்சிருச்சு அப்படின்னா கீழே வந்து மணி பிடிக்கிறது அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாதையே போயிடும். ஸோ இந்த பிரச்சனைகள் தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வச்சுருக்காங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ விவசாயிகள் கொஞ்சம் யோசித்து எந்த முடிவு எடுத்தாலும் எடுங்க. என்ன கேட்ட வரைக்கும் பிப்ரவரி பாஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ரகம் வேணாலும் ஊனலாம். அதற்கு மேலே நீங்கள் ஊன்றீங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் ஊனணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் டிசம்பர் ஆரம்பத்திலே ஊனேன் இல்லையா, என் சோளமே நான் காமிச்சிருப்பேன் குறிப்பிட்ட வெரைட்டி நாற்பது அறுபது வந்து பார்த்திங்கன்னா ஏந்திரிகளை உட்காந்து போச்சுன்னு. ஸோ அதுலேயே கூடமா வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ளஸ் டாட்டாவில் இருக்கக்கூடிய அதை வந்து ரெண்டு டைம் ஸ்ப்ரே பண்ணேன். அப்பயுமே அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அது விதை பிரச்சனையா இல்லை இடம் பிரச்சனையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓகேங்களா, அது ஒன்று. அதே இன்னொரு இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டாட்டா தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு ஒன்று இடம் அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ளஸ் ஒரு டோஸ் அடித்தேன். சூப்பராக வந்து நார்மல் ஆகிடுச்சு. எல்லாமே மோர் ஓவர் ஈக்குவலாக வர ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா, எல்லா விதையுமே ஒரே ஈக்குவலாக வெரைட்டி வந்துருச்சு, சாரி ஹைட் வந்துருச்சு. ஸோ ஆனால் என்னால் அந்த mahyco கொண்டு வர முடியல. காரணம் என்னென்னா, அது ஒன்று மண் பிரச்சனையாக இருக்கும், இல்லை ஆரம்பத்திலே டோட்டலாக பனி அதிகமாக பெஞ்சு தண்ணி கோர்த்து உக்காந்ததாக இருக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் நான் ஊனலை. டிசம்பர் ஸ்டார்டிங்கில் பண்ணேன். அதுவே டிசம்பர் எண்டில் ஒரு இருபதாம் தேதிக்கு பக்கமாக நான் பண்ணியிருந்தேன், இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே நான் ஊனியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக என் சோளம் உக்காந்துருக்காது, நல்லா உயரம் வந்திருக்கும். பின்பகுதி அப்படின்னு பார்க்குறப்ப காய்ச்சல்லையும் மாட்டியிருக்காது, முன்பகுதி அப்படின்னு பார்க்குறப்ப அதிகமான பனியிலையும் மாட்டியிருக்காது. இது இந்த சீசனில் நான் கற்றுக்கிட்ட ஒரு அனுபவம். ஏன்னா போன வருஷம்லாம் டிசம்பர் இருபதாம் தேதிக்கு மேலே தான் ஊனினேன். இந்த வருஷம் சரி அடிச்சாச்சு அப்படிங்கிறதுனால டிசம்பர் ஆரம்பத்திலே பிளான் பண்ணி ஊனதுனால ஒரு பயங்கரமான அடி விழுந்துருச்சு. இது எனக்கு ஒரு பாடம். ஓகேங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் அண்ட் இந்த ஃபார்ம் வந்து ஃபுல் பண்ணி தர சொல்கிறாங்க இல்லையா, இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க ஏது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.